முதல் நாளிலிருந்தே நம்மளுக்கு சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார் ஐயா. பயப்படுற விஷயமே இல்லை. இது வரைக்கும் பயப்படுற விஷயங்கள் அனைத்தும் கடந்து போகிறோம். நோய் நொடிகள் விலகப் போது, திடீர் திருமண ஏற்பாடுகள், திடீர் செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த முறை எல்லாமும் பெரிய அளவில் தான் வரப்போகுது சுவாமி. திடீர் திருமணங்கள், திடீர் வாய்ப்புகள், திடீர் செல்வங்கள் எல்லாமே சேரப்போகுது. திடீர் இடமாற்றம், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் தரப்போகுது. முக்கியமாக வெளியூர் சென்று நம்ம பிழைக்கிற மாதிரி பாக்கியங்கள்லாம் ஏற்படுத்திவிடும். பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரப்போகிறோம்ன்றதுக்கு இதுவே முதல் அத்தியாயம். நம்ம தேவைகள் பூர்த்தி அடையும் சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஏப்ரல் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்கள் அமைப்பை பார்க்கும் பொழுது சுபிட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சாமி இந்த மாத கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைமை. போன மாதம்லாம் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக விரயம் விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தான் ஏற்படுத்தினாங்க. நான் இல்லைன்னே சொல்லலை. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 12ஆம் இடத்துல இருந்து எல்லாருமே விரயம் சார்ந்த விஷயங்களை தான் மட்டும்தான் கொடுத்தாங்க. நாம் எதுவும் பேச முடியாத நிலைமையில தான் இருக்கிறோம் மீனராசியை பொறுத்த வரைக்கும். ஆனால் சூரிய பகவான் இடம்பெயர்ந்த பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம். ஏழாம் அதிபதி ஏழாம் நம்ம இட ராசியில் தான் நம்ம வீச்சம் பெற்றிருக்காரு. அவரும் இந்த மாதம் முழுவதுமே நம்ம ராசியில் தான் இருக்க போகிறார். சூரிய பகவான் இருக்க போகிறார். 15 நாட்கள் கழித்து அப்புறம் தான் ஒரு மேஷ ராசிக்கு போக போகிறார். அவரும் அந்த இடத்துல உச்சம் பெறுகிறார். முதல் நாளிலிருந்தே நம்மளுக்கு சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார் ஐயா. பயப்படுற விஷயமே இல்லை. இது வரைக்கும் பயப்படுற விஷயங்கள் அனைத்தும் கடந்து போகிறோம். நோய் நொடிகள் விலகப் போது, திடீர் திருமண ஏற்பாடுகள், திடீர் செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த முறை எல்லாமும் பெரிய அளவில் தான் வரப்போகுது சுவாமி. பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் முழுவதுமே நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். திடீர் திருமண ஏற்பாடுகள் எப்படி தான் நடந்ததுன்னு கேட்பாங்க. திடீர்னு பார்த்தா கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டீங்களேப்பா, என்னப்பா அதிசயமாக இருக்குது. இந்த ஏப்ரல் மாதம் அவ்வளோ துணிவை தரும். எல்லாத்தையும் பெரிய முயற்சிகளை பெரிய வெற்றி கிடைக்கும். நல்ல அமைப்புகளை நம்மளை தேடி வந்தது காலம். ஐயா சொன்னால் கூட சரி, சொல்லாவிட்டாலும் சரி, நல்ல அமைப்புகள் நம்மளுக்கிட்ட தேடப்போகுது சுவாமி. பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரப்போகிறோம். பிரிவினை என்பது இல்லாதல் நம்ம வாழக்கூடிய காலம் இந்த மீனராசிக்காரங்க இந்த மாத தொடக்கமே தெரிஞ்சு கொள்ளலாம். தனவரவு அதிகரிக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம். தொழில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் சுவாமி.
மீனராசி பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த தொழிலில் ஏற்பட்ட பொறாமை போட்டி என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இனிமேல் மாறி அந்த தொழில் அமைப்பே நம்மளுக்கு மாற்ற போகுது. ஒரு சுய வேலை வாய்ப்பு, ஒரு பிரான்ச்சிலேருந்து இன்னொரு பிரான்ச்சை நாம் ஓப்பன் பண்ணோம், அந்த இடத்துல இருந்து ஒர்க் பண்ண போகிறோம் ஐயா. ஒரு கடை வக்கல நாம் ஆஃபீஸ் போயிட்டு வந்து மீதி நேரத்தில் சும்மா தானே ஓய்வு இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு தொழில் தொடங்கலாம் சுவாமி அப்படி ஒரு எண்ணங்கள் உருவாக போகுது. பெரிய செல்வங்கள் நம்மளுக்கு முதலீடு செய்யக்கூடுது, நம்மளுக்கு கம்பெனி பேங்க் ஆகட்டும் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்க போகிறோம். பெரிய பெரிய ஒர்க்கறவங்களாகட்டும், கம்பெனி வச்சு நடத்துகிறவங்களாகட்டும் எல்லாமே சொல்கிறேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அந்த ராகு பகவான் கடக்கக்கூடிய மீது ரேவதி நட்சத்திரத்தை தவிர்த்து மீதி ரெண்டு பேருக்குமே எல்லாருக்கும் தடை என்பது தான் கொடுத்துருக்காங்க. அந்த தடை ராகு பகவான் கடந்து முடியும் பொழுது எல்லாமே சுபிட்சம் என்று தான் அமையும் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இனிமேல் தொந்தரவு கிடையாது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். ஆனால் திடீர் திருமண ஏற்பாடுகள்லாம் நடந்து முடிஞ்சிடும் சாமி. நீங்கள் நாங்கள் கேட்டுலாம் நடக்காது எந்த விஷயமும். தயவு செய்து நீங்கள் தெரிஞ்சுங்க. கடவுள் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாதுன்றதுக்கு நீங்களே நிரூபிப்பீங்க. திடீர் திருமணங்கள், திடீர் வாய்ப்புகள், திடீர் செல்வங்கள் எல்லாமே சேரப்போகுது. திடீர் இடமாற்றம், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் தரப்போகுது. முக்கியமாக வெளியூர் சென்று நம்ம பிழைக்கிற மாதிரி பாக்கியங்கள்லாம் ஏற்படுத்திவிடும். பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரப்போகிறோம்ன்றதுக்கு இதுவே முதல் அத்தியாயம். நம்ம தேவைகள் பூர்த்தி அடையும் சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்ம தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடையக்கூடிய காலம் இந்த ஏப்ரல் மாதம் என்று எடுத்து 1/4/2024 முதல் 30/4/2024 வரைக்கும் நம்மளுக்கு நிம்மதி, பெருமூச்சு, என்ன சற்று கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். ஏழாம் அதிபதி நம்மளோட இருக்கார்ல, அதனால் அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். அவரே நான்காம் அதிபதி அல்லவா. எல்லாமே நம்மளுக்கு வித்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இனிமேல் கண்டிப்பாக வரும். கட்டுக்குள்ளே வருது. கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். மனது எல்லாமே கட்டுப்பட போகுது சாமி. நம்ம மனசை கூட கட்டுக்கு வரப்போகுது சாமி. தேவையில்லாத விஷயங்களை நாம் ஏற்படுத்தினோம் அல்லவா, அந்த தேவையில்லாத விஷயத்துக்கு இது ஒரு மருந்தாக நம்மளுக்கு அமையப்போகுது இந்த காலம். மனதில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அழகப்போகுது. இதுவே இந்த காலம்தான் சாமி, வேறு எந்த காலமும் கிடையாது. நம்மளுக்கு ஏப்ரல் மாதமே துன்பங்கள் விலகிறதுக்கு இது ஒரு முதல் படி. ஏன்னா சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல உச்சம் அடையும் போது நம்மளுக்கு ரெண்டாம் தேவை என்று சொல்லக்கூடிய அமைப்பை குருவோடு சேர்ந்து இருக்கார். அந்த மாதம் முழுவதுமே இருப்பார். அதனால் நம்மளுக்கு தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். இடமாற்றம் தேவைப்படும். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்று தான் எடுத்துக்கணும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு பகை பெற்றவர்கள் அனைவரும் கோர்ட்டு கேஸுன்னு போனவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சரியான தீர்வை கொடுக்கும். ஏப்ரல் மாதம் எல்லாமே கட்டுக்குள் வரும் என்று தான் ஒரே வார்த்தை சொல்லலாம் சுவாமி. அனைத்தும் கட்டுக்குள்ள, மணி ஆகட்டும், மணி டிரான்ஸ்ஃபர் ஆகட்டும், எல்லாமே ஏப்ரல் மாதம் கட்டுக்குள் வரக்கூடிய காலம்.
மனதில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் விலக போகுது சாமி. இன்பமான காலம் என்றே எடுத்துங்க ஐயா. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. வெளியூர் பயணங்கள்லாம் நம்மளுக்கு ஜாலியாக ஊரை விட்டு சுற்றி தான் வரப்போகிறோம். மனதில் ஏற்பட்டிருந்த இந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக தான் போகுது. பிரிவினை என்பது கிடையவே கிடையாது ஐயா. இனிமேல் பிரிவினை என்பது நம்மளுக்கு கிடையவே கிடையாது. பிரித்தவங்க அனைவரும் சேர்ந்தக்கூடிய காலமாக இந்த காலமும் அமையும். பிரிஞ்சு போனவங்க கூட இந்த காலத்தில் வந்து சேர்ந்துருவாங்க ஐயா. பயப்படுற விஷயமே இல்லை. தன்னலமற்ற சேவை நம்ம வாழ்வில் ஒரு ஏற்பட போது. நம்மளுக்கு பிரிவினைகள் இல்லாமல் தன்னலமற்ற சேவைகள் ஏற்கப்பட போது. நாம் 10 பேருக்கு உணவு அளிக்க போகிறோம். நாம் 10 பேருக்கு வேலை வாய்ப்பு தரப்போகிறோம். இந்த மாதம் அந்த தொழிலெலாம் தொடங்க போகிறீங்க. நீங்கள் கையெடுத்து போட போகிறீங்க ஐயா. ஒரு 1000 பேர் ஒர்க் பண்ணுற கம்பெனி நாம் திறக்க போகிறோம். ஒரு 100 பேர் ஒர்க் பண்ணுற அளவுக்கு கம்பெனி திறக்க போகிறோம். ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணுற அளவுக்கு கம்பெனி திறக்க போகிறோம். உண்மையாக சொல்கிறேன், அந்த குடும்பம்லாம் நம்மளை நம்பி வாழப்போகுது. நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் வழிவகுத்தான் போகிறோம். பெரிய பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரதான் போகிறோம் சாமி. ஏதாவது கோர்ட்டு கேஸோ எதனா பிரச்சனைகள் இருந்தால், உடலில் ஏற்பட்ட சரும பிரச்சனைகள் ஏதேனும் இருந்திருந்தால் அது கூட நம்மளை விட்டு விலகிடும். டிப்ரெஷன் கண்டிப்பாக இருக்கும். அதை நான் இல்லைன்னே சொல்ல முடியும். ஏன்னா ராகு பகவான் கடந்திருக்கார்ல, அந்த 7ஆம் இடத்துலையும் கேது பகவான் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு டெஃபினெட்லியாக இருக்கும். அதை இப்பொழுது முறியடிக்க போகுது சாமி. அந்த தடையெல்லாம் உடைய போகுது. அந்த தேவையான பிரச்சனைகள்லாம் நம்ம தீர்த்துட்டோம் இல்லை. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நம்ம சண்டை போட்டோம் கணவன் மனைவிக்குள்ள. அதெல்லாம் எதுவுமே உபயமுத்த விஷயம், தேவையில்லாத விஷயம் என்று தான் சொல்லலாம். அந்த தேவையில்லாத விஷயத்தை நாம் எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயத்தை நாம் எடுத்து நடக்கத்த போகிறோம். அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரதான் போகிறோம். இந்த மாதம் எல்லா பிரச்சனையிலும் நாம் வெளியே வந்துட்டு தான் தீரப்போகிறோம். ஒரு 14, 15 தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான், அந்த 23 தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வீட்டிலேருந்து, அந்த வீட்டிலேருந்து 2ஆம் அதிபதி சனி கட்டுப்பாட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்துடுறார். 2ஆம் அதிபதி நம்ம வீட்டுக்கு வந்துடுறார். இது வரைக்கும் விரயத்திலிருந்து சண்டை சச்சரவுலாம் மறைஞ்சு போகுது. 23 தேதிக்கு அப்புறம் நம்ம எப்பா ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே ஊற்றெடுக்க போகிறது என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனை கூட விலகிடும். ஒரு தன்னம்பிக்கையோட தைரியமோட எதையுமே எதிர்த்து போராடிடலாம், வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை பயங்கரமாக இருக்கும். காவல் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம். அரசாங்கம் சன்மானம் வாங்கக்கூடிய காலமாகவும், அரசு சம்பளம், அரசு உத்தியோகம், திடீர் உத்தியோகம்லாம் கிடைக்கும் சுவாமி. நான் உண்மையாக சொல்கிறேன், இப்பொழுது எலெக்ஷன் என்பதால் மட்டும் இல்லை, இருக்கின்ற காலத்தில் இது ஒரு நன்மை தரக்கூடிய காலம் என்று தான் எடுத்துக்கணும். பிரிவினை கிடையாது. ஏழை சொல்லலாம், கீழ்மட்டத்தில் இருக்கவங்க கூட இனிமேல் மேலே வரக்கூடிய காலம் தான் சாமி இந்த குரோதி வருடம். ஏன் அழுத்தம் திருத்தமாக மீனராசிக்காரர் மட்டும் சொல்கிறேன்னா, அவங்க தான் கீழ்மட்டத்தில் இருக்காங்க, இனிமேல் மேலே வந்துடுவாங்க. கட்ட கட்ட கட்டன்னு வீடு கட்டாதவங்க கூட வீடு கட்டக்கூடிய பாக்கியம் அமைய போகுது. திடீர்னு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் தான் ஓப்பன் பண்ண போகிறோம், ஓமர்த்தம் பண்ண போகிறோம். பெரிய அளவில் முன்னேற்றத்தை காணப்போகிறோம். நல்ல நிகழ்ச்சிகள் நம் குடும்பத்தில் வளர்ந்த வண்ணமே காணப்படும். இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் எப்படி தான் இதெல்லாம் நடக்குதுன்னே தெரியல சாமி. கையில் 10 பைசா இல்லை, ஆனால் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டேன், கல்யாணத்தையே முடிச்சுட்டேன் அப்படின்னும். இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். சுப நிகழ்ச்சிகளும் சுப நிகழ்வுகளும் நல்லா வளர்ந்த வண்ணம் நந்த வண்ணமும் காணப்படும்.
ஐயா, செலவீனங்கள் செய்தாலும் அது நல்லதுக்காக செலவு செய்யும் போது நம்ம மனம் ஏற்றுக்கொள்ளும். தேவையில்லாத விஷயத்துக்கு விரயத்தை நாம் ஏற்படுத்தினா நம்மளால் எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் செல்லு சுவாமி. மனதில் இருப்பது வந்து எல்லாத்தையுமே வெளியே சொல்ல முடியாது. மீனராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மனதளவுக்கு உள்ளுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. பாவம், அவங்க வெளியே சொல்லக்கூடிய காலங்கள் எதுவுமே இல்லை. எல்லாமே அவங்களும் நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டாங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தையும் முன்னேற்ற பாதைக்கு தொழிலாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், இனிமேல் பெரிய அளவில் பெரிய பிரச்சனையிலிருந்து சந்திக்காமல் நாம் பெரிய அளவில் வெளியே வரதான் போகிறோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகும், நல்லதே நடக்கும்.